Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Breakfast recipe தாங்க. நீங்கள் Breakfast க்கும் பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். இந்த Dish லஞ்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், டின்னருக்கும் நம்ம சாப்பிட்லாம். சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இப்போது செய்ய போகிறது கமீர் Roti அண்ட் பூரிங்க. சரிங்களா? வெத வெதப்பான பால், பாலை காசி கொஞ்சம் ஆறுன்னு வெத வெதப்பாக இருக்கணும். சரிங்களா? அந்த விரல் சூட்டு அளவுக்கு ஒரு கப் பால் எடுத்துக்கோங்க. ஒரு கப் பால்னால் இது நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் பாலுங்க. நாலு டீஸ்பூன் சர்க்கரை இதிலே சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட் இதிலே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது நல்லா பொங்கி வரும். இதை ஏழுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு ஊற வச்சுருவோம். இப்போ நான் மைதா வந்து எழுநூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ பேக்கெட் எடுத்தேங்க. ஒரு கிலோ பேக்கெட் எடுத்து இந்த கிண்ணத்தில் அளந்த நாலு கிண்ணம் வந்தது. ஒரு கிண்ணம் எடுத்து வச்சிட்டேன். மீதி மூணு கிண்ணம் இங்கே யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கப்பு இல்லைன்னா இந்த மாதிரி கிண்ணம் ஏதாவது ஒரு அளவு வச்சுக்கோங்க. ஒரு கிலோ பேக்கெட் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் கடையிலேயே சொல்லி கூட எழுநூற்றம்பது கிராம் அளந்து வாங்கிக்கோங்க. சரிங்களா? இது எழுநூற்றம்பது கிராம் மாவை நம்ம ஏழுலேருந்து பத்து நிமிஷம் பொறுத்து இதில் போட்டு நம்ம பிசைவோம். இது ஒரு ஓரம் வச்சுருவோம். இப்போ நம்ம பத்து நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா பொங்கிடுத்து. இப்போ நம்ம இந்த மிக்சரை மைதாவில் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அரை கப்பு மில்க் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாரி ரெண்டு டீஸ்பூன் கருப்பு எள் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த பால் பவுட்ரு உப்பு எல்லாம் கலந்துடலாம். இப்போ இந்த மிக்சரை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பால்லேயே தான் பிசைய போகிறேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரெண்டாவது ஸ்டெப்பில் எவ்வளோ பால் தண்ணி வேணுமோ வெத வெதப்பாக கொஞ்சம் தண்ணியில் கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் வந்து ஒரு கப்பு பால் எடுத்திருக்கேன். இப்போ எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அப்போ அந்த கையில் ஒட்டாமல் மாவு அதோடு சேர்ந்து நமக்கு பிசைய வரும். அதனால் இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், பார்த்தீங்களா, அப்படி இருக்கணும். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் தான் வைக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் தேவையானது. அது ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம பிசைஞ்சு இது போட்டு இது ஒரு ஒன் ஹவர் விட்டுருவோம். ஒன் ஹவர் பொறுத்து பார்க்கலாம். ஏன்னா நல்லா சூடாக இருந்தால் ரொம்ப சீக்கிரம் பொங்கிடும். கொஞ்சம் குளிராக இருக்கிற இடத்துல கொஞ்சம் டைம் எடுக்கும். சரிங்களா? நீங்கள் எங்கே எந்த ஊரில் இருக்கிறீங்க அதுக்கேற்ற மாதிரி இதாகும். ஒரு இடத்துல ஒரு ஹவரில் பொங்கிடும், ஒரு நேரத்தில் சென்னையிலலாம் இருந்தால் அரை ஹவர்லேயே பொங்கிடும். இந்த மாதிரி நார்த் சைடெல்லாம் இருந்தால் ரெண்டு ஹவர் கூட ஆகலாம். அது உங்கள் இடத்துக்கு ஏற்ற மாதிரி இது மாறுபடுங்க. இப்போ நான் இதை மூடி வச்சிடுறேன். நம்ம ஒரு ஹவர் பொறுத்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஹவர் ஆகிடுத்து. மாவு பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம வைக்கும் போது உள்ளே இருந்து இப்போ பாருங்கள் பொங்கி வந்திருக்கு. அவ்வளோதாங்க. நான் பால் வந்து முதல்ல நம்ம ஈஸ்ட் போட்டு ஊற வைக்கும் போது நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் ஒரு கப் எடுத்தோம். அப்புறம் ஒரு கப் எடுத்தோம், கால் கப்பு மீந்திருக்கு. இதை நம்ம சைடில் வச்சுக்கலாம். இப்போ மாவை உருட்டிக்கலாம். இப்போ இதை பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ஆறு போர்ஷன் ஆக்கிடலாம்.
இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ இதை நல்லா ரவுண்டாக உருட்டிக்கலாம். நல்லா கனமாக உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக இந்த மணக்கட்டை எவ்வளோ பெருசாக இருக்குதோ முடிஞ்ச அளவு அவ்வளோ பெருசாக உருட்டிக்கோங்க. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தடிமாகவும் இருக்கக்கூடாது. இந்த கணத்தில் இருக்கணுங்க. பாருங்கள், சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம இதை ஒரே மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிப்போம். இந்த மாதிரி மூடி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஸ்டீலில் இருந்தால் கூட ஸ்டீலில் எடுத்துக்கோங்க. ஒரே அளவாக இருக்கணுன்றதுக்காக தான் இப்படி கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிட்டு பாருங்கள், இந்த இதில் மூணு வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் வச்சுக்கலாம். திரும்பி இதே மாதிரி பண்ணி பாருங்கள், இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னும் ஒரு ஒரு ஆறு ஏழு பீஸ் நான் கட் பண்ணிவிட்டு உருட்டி இதே மாதிரி கட் பண்ணிட்டு காட்டுறேங்க. பார்க்க எண்ணெய் கடாய் வச்சிட்டேங்க. எண்ணெய் வந்து இதுக்கு ஜாஸ்தி சூடாகக்கூடாது, வெத வெதப்பாக இருக்கணும். பாருங்கள், நான் தேவையானது மட்டும் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம் அந்த அளவுக்கு ஒரு பத்து இது Roti மட்டும் உருட்டி வச்சுருக்கேன். இதை ரொட்டின்னு சொல்லலாம், கமீர் Roti இல்லை கமீர் பூரி அப்படி சொல்லாங்க. போட்டுடலாம். ஸ்லோ ஃபயரில் தான் இதாகணும், சரிங்களா? ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு சொல்லணும். எவ்வளோ ஸ்லோவாகுதோ அப்போ தான் உள்ளே வரும், நல்லா வெந்து நல்லா பன்னு மாதிரி இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு, சரிங்களா? ஈஸ்டெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா? பாருங்கள், இதை நீங்கள் ரொட்டியாகவும் தவலை போட்டு எண்ணெய் வேணாம் விரு விருப்பம் இல்லாதவங்க, எண்ணெய் வேணான்னு நினைக்கிறவங்க நீங்கள் ரொட்டியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி தான் சூப்பராக இருக்கும். ட்ரை ஃபார்மில் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். பன்னு மாதிரி இந்த குல்ச்செல்லாம் வருது பார்த்தீங்களா, அது மாதிரி அதில் நீங்கள் வெண்ணெய் தடவி சாப்பிட்லாங்க. திருப்பலாம். நான்வெஜ் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இது மேலே ஒரு முட்டையை எடுத்து நல்லா அடித்து லைட்டாக மேலே தடவி விட்டு மேலே இன்னும் கொஞ்சம் எள் வேணுன்னா எள் வச்சு அழுத்தி சுடலாங்க, நல்லாயிருக்கும் அதுவும்.
பாருங்கள், இந்த மாதிரி தான் போட்டு எடுக்கணுங்க. எண்ணெய் ரொம்பவே நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எண்ணெய் வந்து ரொம்ப சூடேறக்கூடாது. இது பூரிக்கெல்லாம் வைக்கிற மாதிரி நீங்கள் வைக்கக்கூடாது. ஏன்னா உள்ள வரல வந்து அது தானாக பம் பம்னு ஆகும் பாருங்கள். அது வேக வேக உங்களுக்கு பண்ணு மாதிரி எழும்பி வரும். இப்படி எண்ணெயை எடுத்து கோரி கோரி இப்படி ஊற்றிக்கிட்டே இருங்க, சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏலக்காய் போட வேணுன்னா ஏலக்காய் போட்டு கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், கோல்டன் ஆகிடுச்சு இல்லைங்களா? இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு பிளேட்டிங் பண்ணும்போது காட்டுறேங்க. பாருங்கள், பஸ் இப்படி தான் நம்ம போட்டு போட்டு எடுக்கணும். இன்னொன்று காட்டிடுறேன் பாருங்கள். ஏன்னா அந்த சூடு எண்ணெய் மேலே ஊற்றிக்கிட்டே இருந்தோன்னா நல்லா ஈவனாக வெந்து வரும். அதுக்கு தான். நிறைய பேர் வெஜிடேரியன்லாம் பார்ப்பாங்க தான் நான் அந்த முட்டை அப்ளை பண்ணல. எல்லாம் முட்டை அப்ளை பண்ணி அது மேலே இன்னும் கொஞ்சம் எள்ளு தூவி சுட்டா இன்னும் சூ சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கின எள்ளு பண்ணு மாதிரி நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. மீதி இதே மாதிரி நான் சுட்டுட்டு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். இதை எடுத்துடலாம். லாஸ்ட் பே பேட்ச் நான் எடுக்க போகிறேன். அவ்வளோதான், முடியுதுங்க. நான் கொஞ்சம் தான் சுட்டேன், மீதி அப்புறமா சாப்பிடும் போது சுட்டுக்கலான்னு, சரிங்களா? ஒரு பத்து கம்பீர் Roti வரலும் சுட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி பம்பம்னு நல்லா வந்திருக்கு. ஃப்ளேம் ரொம்ப ஸ்லோவாக வச்சு நீங்கள் சுடுங்க, சரிங்களா? பாருங்கள், இப்படி தான் பொறி பொறி எண்ணெயை ஊற்றிக்கிட்டே இருக்கணும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு நீங்கள் சைட் Dish வந்து சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, முட்டை குழம்பு, தக்காளி குருமா, சால்னா, இல்லைன்னா நான் இது வந்து நான்வெஜ்ஜில் செய்யணும். வெஜிடேரியனில் வந்து நீங்கள் பன்னீர் கிரேவி, தக்காளி குருமா, உருளைக்கிழங்கு குருமா, பட்டாணி குருமா, எந்த குருமாவும் வச்சு நல்லா சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும், அமேசிங்காக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். பெரியவங்கலேருந்து சின்னவங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கமீர் ரொட்டி இல்லைன்னா பூரின்னு சொல்லலாம் இது பேர். Breakfast க்கு, லஞ்சுக்கு, நைட் டின்னருக்கு எல்லாம் சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் நமக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ ஒன்று கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.